إلهي لست للفردوس أهلا ولا أقوى على نار الجحيم، فهب لي توبة واغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في Quran الحميد: بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. وقال النبي صلى الله عليه وسلم: رجب شهر الله وشعبان شهري ورمضان شهر أمتي، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வான். ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கேற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் நம்முடைய குடும்பத்தாரையும் கபூல் செய்தருள்வான். கண்ணியமிக்க முஃமினீன்களே, ஜமாதுல் ஆஹிர் மாதத்தினுடைய கடைசி நாட்களில் இருக்கிறோம். இன்னும் ரஜபினுடைய துவக்கம், அதனுடைய ஆரம்பமான நாட்கள் வர இருக்கிறது. ரஜபினுடைய மாதம், அதனுடைய கண்ணியம் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதித்து கொள்ள வேண்டிய உன்னதமான நாட்கள். வாழ்க்கையிலே சந்தர்ப்பங்கள் எல்லா காலங்களையும் தேடி வராது. வரக்கூடிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்துபவர்கள் பாக்கியசாலிகள். சங்கையான ரஜபுடைய மாதம் சாதாரணமான ஒரு மாதம் அல்ல. இந்த உலகத்திலே ரமலானுடைய மாதத்தை கண்ணியப்படுத்துவதில் கூட சில காலங்களில் குறைவு ஏற்பட்டிருக்காது. ஆனால் உலகம் தோன்றிய நாள் முதல் ரஜப் கண்ணியப்படுத்தப்பட்டிருக்காது. உலகம் தோன்றிய நாள் முதல் இன்ன இத்தல்லாஹ் இன்ன இத்தத்த ஷுஹூர், மாதங்களுடைய கணக்கு என்பது 12, அதிலே 4 பாக்கியமான மாதங்கள் என்று அல்லாஹ் சொல்வான்.
அந்த நான்கிலே ஒன்று ரஜபுடைய மாதம். அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்திலிருந்து உலகத்தில் எல்லோராலும், முஸ்லிம்களால் மாத்திரமல்ல, முஸ்லிம்கள் அல்லாத மற்றவர்களாலும் அறியாமை காலகட்டத்திலே கூட, அநியாயங்கள் மிகுந்திருந்த காலகட்டத்திலே கூட, மனிதாபிமானமெல்லாம் அற்ற ஒரு நிலை, அந்த காலகட்டத்தில் கூட ரஜபுடைய மாதம் கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு மாதமாக இருந்தது. அந்த கண்ணியத்தை அல்லாஹ் தொடர செய்தான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தொடர செய்தார்கள். காலமெல்லாம் பேணப்பட வேண்டிய உன்னதமான கண்ணியமான மாதம்தான் எதிர்வரக்கூடிய ரஜபுடைய மாதம். இந்த மாதத்தினுடைய கண்ணியத்திற்கு பல்வேறு காரணங்கள். காரணங்களிலெல்லாம் நமக்கு பிரதானமான காரணம் மனித புனிதராம் நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மேலான கரு நம்முடைய தாய் அன்னை ஆமினா அம்மாவிலே உருவானது புனிதமான ரஜபுடைய மாதத்தின் முதல் நாள். வேறு என்ன நமக்கு வேண்டும்? அல்லாஹுடைய ரசூலை இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா ஏற்படுத்தி தந்த, அவதானித்து தந்த உடைய தாயினுடைய கருவறையிலே உருவாக்கிய அந்த நாள் ரஜபுடைய முதல் நாள். எனவே ரஜபு என்பது எல்லா வகையிலும் பாக்கியமானது, உன்னதமானது, சந்தேகமே இல்லை. அதுபோல துன்யாவினுடைய ஹைரும் ஆகிரத்தினுடைய ஹைரும் அமைந்திருக்கக்கூடியது தொழுகை. ஹைரை துன்யா வல் ஆஹிரா, துன்யா ஆஹிராவினுடைய ஒட்டுமொத்தமும் அல்லாஹு தாலா தொழுகையில் வைத்திருக்கிறான். தொழுகை என்பது சாதாரணமானதல்ல. அந்த தொழுகை துன்யாவும் ஆகிரத்தும் சீரான வெற்றிக்குரிய அந்த தொழுகை கடமையாக்கப்பட்ட மாதம் இந்த ரஜபுடைய மாதம். அந்த புனிதமான தொழுகை இந்த உம்மத்திற்கு கடமையாக்கப்பட்ட மாதம் சங்கையான ரஜபுடைய மாதம். எனவே இந்த ரஜபுடைய மாதம் பல்வேறு தனிச்சிறப்புகளை கொண்டது. Quran இலே உள்ள அலமு சூரத், சூரத்துகளிலேயே மகத்தான ஒரு சூரத். எல்லா ஃபரதான சுன்னத்தான எல்லா தொழுகையிலும் அல்லாஹுவினால் ஓதப்பட வேண்டும், நமக்கு ஓதப்பட வேண்டும் என்று அல்லாஹுவினால் கட்டளையிடப்பட்ட உன்னதமான சூரத் சூரத்துல் ஃபாத்திஹா இறங்கிய மாதம் ரஜபுடைய மாதம். ரஜபுடைய மாதம் மேன்மையானது. இதுபோல் உலகத்தில் எந்த நபிமார்களுக்கும் வழங்கப்படாத, உலகத்தில் எந்த நபிமார்களுக்கும் கொடுக்கப்படாத நமது உயிரின மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம் அல்லாஹு தாலா கொடுத்த தனிச்சிறப்புகள் ஏராளம் இருக்கிறது. அதிலே ஒன்றுதான் சங்கையான மிஅராஜ், புனிதமான இஸ்ராவும் பாக்கியமான மிஅராஜும். அந்த மிஅராஜ் நடந்தது ரஜபுடைய மாதம். எனவே ரஜபினுடைய மாதம் அதனுடைய கண்ணியத்தை தெரிந்து அதில் நாம் செய்ய வேண்டிய காரியங்களை செய்து அந்த மாதத்தினுடைய எல்லா விதமான மேன்மைகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதிலே நமக்கு கவனம் வேண்டும் பெருமக்களே, அதிலே நமக்கு ஒரு கவனம் இருக்க வேண்டும் என்பதை நமக்கு Quran ஷரீஃபிலே பல இடங்களில் அல்லாஹு தாலா உணர்த்தி காட்டுகிறான். அவ்வலுல் ஹிஜ்ரா, முதல் ஹிஜ்ரத் நடந்த மாதம் ரஜபுடைய மாதம். அபிசீனியாவிற்கு சஹாபாக்கள் உஸ்மான் தானுடைய தலைமையிலே முதல் ஹிஜ்ரத். ஹிஜ்ரத் என்பது சாதாரணமானதல்ல.
ஹிஜ்ரத்தினுடைய கூலிக்கு நிகராக வேறு ஒன்றும் உலகத்தில் வர இயலாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லவ்லல் ஹிஜ்ரா, ஹிஜ்ரத் மாத்திரம் உலகத்தில் இல்லை என்றால் லகுன்து இம்ரான் மினல் அன்சார், நான் மதீனால பிறந்திருப்பேன். நாங்க மக்காவில் அல்லாஹ் என்னை பிறக்க செய்ததும் நான் பிறந்ததும் அதற்கான காரணமே ஹிஜ்ரத்து தான் சொன்னாங்க. இப்ப ஹிஜ்ரத்தினுடைய கூலி அவ்வளவு உன்னதமான ஒரு கூலி. அந்த ஹிஜ்ரத்தினுடைய தொடக்கம் அபிசீனியாவிற்கு உஸ்மான் அல்லாஹ் தஆலா அவருடைய தலைமையிலே, ஜாஃபர்லானுடைய தலைமையில் அனுப்பி வைத்தார்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது புனிதமான இந்த ரஜபுடைய மாதத்தில் தொடங்கியது. ஹிஜ்ரத்துங்கிறது இன்னைக்கு காலத்துல ஹிஜ்ரத்தினுடைய கூலி நமக்கு வேணும்னா அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரே ஒரு வழி சொல்லியிருக்கிறாங்க. வல் முஹாஜிரு மன் ஹஜர மா நஹல்லாஹு அன்ஹு. இப்ப நீங்க முஹாஜிர் ஆகணுமா, ஹிஜ்ரத்தினுடைய கூலி கிடைக்கணுமா? அல்லாஹ் ஒரு பாவத்தை வேண்டாம் என்று சொன்னான். மனது விரும்புகிறது, கண் பார்க்க ஆசைப்படுகிறது, மனதிலே அதனுடைய எண்ணமும் தேட்டமும் இருக்கிறது. அல்லாஹுக்காக அந்த பாவத்தை விட்டு நீங்கள் ஒதுங்கிவிட்டால் ஹிஜ்ரத்தின் கூலின்னு சொன்னான். அல்லாஹ் நமக்கு அந்த நசீபை தந்தரல வேண்டும். எல்லா காலத்திலும் ஹிஜ்ரத்தினுடைய கூலியை பெறுவதற்குண்டான ஒரு வழியையும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி தந்தார். பெருமக்களே, அந்த ஹிஜ்ரத் தொடங்கியது ரஜபுடைய மாதம் என்றால் இந்த மாதத்தினுடைய பாக்கியத்தை நாம் விளங்க வேண்டும். இந்த ஹிஜ்ரத்தினுடைய தொடக்கமாக அமைந்தது புனிதமான ரஜபுடைய மாதம். அது மாதிரி அல்லாஹு தாலா இந்த மாதத்திலே 12 மாதங்கள், அதிலே 4 மாதங்கள் பாக்கியமானதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அதிலே நீங்கள் யாரும் ஒருவர் மற்றவருக்கு அநியாயம் செய்ய வேண்டாம், உங்களுக்கு அநீதி இழைத்துக் கொள்ள வேண்டாம் என்று சொல்கிறான். அதாவது பாவங்களை விட்டு தவிர்ந்து நடப்பதுதான் உலகத்துல இபாதத்தினுடைய உச்சம். நம்ம இபாதத்தினா சில காரியங்களை செய்கிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம், அதுவும் இபாதத்து தான், சந்தேகமே இல்லை. இத்தகில் மஹாரிம், அல்லாஹுவினால் தடுக்கப்பட்ட பாவங்களை விட்டு நீங்கள் நீங்கிக் கொள்ளுங்கள். தக்குன் அஅபதன்னாஸ், உலகத்துல நீங்க தான் வணக்கசாலிகளில் ஆக உயர்ந்தவர்கள் சொன்னாங்க. வணக்கசாலிகளில், ஏன்னா இது வெளிப்படையா தெரியக்கூடிய நல்ல அமல்கள்ங்கிறது அது இபாதத், அது உன்னதமானதுதான். ஆனால் பாவங்களை விட்டு அல்லாஹுவை பயந்து ரப்பினுடைய பயத்தினால் நஃப்ஸினுடைய ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து ஒரு மனிதன் தன்னை தற்காத்துக் கொள்கிறான் என்று சொன்னால் அவன் தான் அஅபத். ஆபிதுன்னா வணக்கசாலி, அஅபதுன்னா மிகப்பெரிய வணக்கசாலின்னு அர்த்தம். யார் பாவங்களை விட்டு தவிர்த்து கொள்கிறார்களோ அவர்கள்தான் மிகப்பெரிய வணக்கசாலி என்று சாதிக்குல் அமீன் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். குறிப்பாக அல்லாஹ் இந்த மாதங்களில், புனிதமான இந்த மாதங்களில் பாவங்களை விட்டு தவிர்த்து கொள்வது, யாருக்கும் அநியாயம் செய்யாமல் வாழ்வது Quran நமக்கு கட்டளை இடுகிறது.
அதனால மற்ற பாவங்கள் மற்ற காலங்களில் பாவம் செய்யலாம் அனுமதி அல்ல. அது குறிப்பா இந்த காலங்களில் கூடுதலான கவனம். இடங்களுடைய கண்ணியத்தை பொறுத்து அதிலே செய்யப்படக்கூடிய பாவங்களுடைய கடுமையும் கடுமையானது தானே. ஹரம்ல ஒரு அமல் செய்தா 1க்கு 1 லட்சம். பாவத்தை செய்தால் குற்றம் மாத்திரமல்ல, ஹரமிலே பாவத்தை நினைத்தாலே குற்றம். Quran சொல்கிறது. ஹரம் எவ்வளவு பாக்கியமானதுதான், அங்கே 1க்கு 1 லட்சம் நன்மை என்பதை போலவே ஒமை யுரிது ஃபீஹி பி இல்ஹாதின் பி துல்மின் நுதிக்குஹு மின் அதாபின் அலீம். யாராவது ஹரமில் வைத்து, புனிதமான மக்கமா நகரத்தில் வைத்து அந்த இடத்தில் பாவத்தை நினைத்தால் நாம் உனக்கு அதாபி கொடுப்போம். நல்லா இடங்கள் பாக்கியமானது, காலங்கள் பாக்கியமானது என்பதை போலவே அந்த காலங்களில் செய்யப்படக்கூடிய நன்மைகளுக்கு உயர்ந்த அந்தஸ்து இருப்பதை போலவே அந்த காலங்களையும் கூட ஒரு மனிதன் பாக்கியமாக கருதாமல் அலட்சியமாக பாவங்களில் ஈடுபட்டு மனோ இச்சைக்கு அடிமைப்பட்டு சைத்தானுக்கு அவன் தன் கட்டுப்பட்டு தன் நல்ல காரியங்களை செய்யாமல் பாவத்திலிருந்து விலகாமல் செய்த பாவங்களிலிருந்து தௌபா செய்யாமல் காலத்தை கழித்து விட்டால் அவனை விட நஷ்டவாளன் யார்? யார் ரஜபையும் ஷஅபானையும் பாக்கியமாக கழிக்கிறார்களோ அவர்கள்தான் ரமதான் புண்ணியமானது, அவர்களுக்குத்தான் ரமதான் மகத்தான் நன்மையை தரக்கூடியது, சந்தேகமே இல்லை. அதனுடைய தொடக்கம் ரஜபு தான். எனவே ரமதானுடைய ரஜபுடைய மாதத்தில் நாம் இந்த காலங்களிலே நாம் பாவங்களில் செய்வதோ அல்லது யாருக்கும் அநியாயம் செய்வது மாத்திரமல்ல, செய்து பாவங்களை விட்டும் தௌபா செய்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் புனிதமான ரஜபுடைய மாதம் இருக்கிறது. பாவங்களை நியாயப்படுத்துவது அல்லாஹ்வுக்கு கோபத்தை தரக்கூடிய செயல். அது பாவங்களை செய்வது மாத்திரமல்ல, செய்த பாவங்களை நியாயம், இந்த காலத்துல செய்யாட்டா எப்ப செய்ய போறோம், இந்த பருவத்துல செய்யாட்டா எப்ப செய்ய போறோம், இப்ப ஜாலியா இருக்காட்டா எப்ப இருக்க போறோம். பெருமக்களே, அந்த காலகட்டத்தில் மனோ இச்சை மிகுந்திருக்க காலகட்டத்தில் பாவம் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ள ஒரு காலகட்டத்தில் ஒரு மனிதன் அல்லாஹை பயந்து நடக்கிறான் என்றால், பாவங்களை விட்டு தவிர்த்து நடக்கிறான் என்றால் அல்லாஹ் அவனை பார்த்து எவ்வளவு சந்தோஷப்படுவான், எவ்வளவு ஆனந்தப்படுவான். எனக்காக அல்லவா என்னுடைய அடியான் இந்த பாவங்களை விட்டு நீங்கினான், நன்மையான காரியங்களை செய்தான். நன்மையான காரியங்களை செய்யாம போறதுக்குன்னு மனசு சொல்லுது, சுன்னத் தொழுதுக்கறலாம், இது ஓதிக்கிறலாம், அப்புறம் போய் ஓதுவோம் சொல்லும் மனது. ஆனால் அந்த நப்சை அடக்கி ஒரு மனிதன் அதை ஓதி கொண்டிருக்கிறான். நப்சை அடக்கி அவன் சுன்னத்தை தொழுகிறான், நப்சை அடக்கி நல்ல காரியத்தை செய்கிறான். Quran எடுத்து ஓத ஆரம்பிக்கிறாரு, கொஞ்ச நேரத்துல ஏதோ வேலை கவனத்துல வருது, இருக்கட்டும் இதை முடிச்சுக்கிறோன்னு போறது இருக்குது, நப்சை அடக்குகிறான் என்றார். அருமையானவர்களே, அதனால இந்த காலகட்டம் பாக்கியமான அருள் நிறைந்த காலகட்டம் நம்மை எதிர்நோக்கி வருகிறது. புனிதமான ரஜபுடைய மாதத்தினுடைய நிலை.
அதனால இந்த ரஜபுடைய மாதத்திலும் ஷாபானுடைய மாதத்திலும் நாம் அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் துஆ செய்ய வேண்டும். அதிகமான துஆக்கள் ரஜபுடைய மாசத்துல ஸல்லல்லாஹு நிறைய துஆ செய்திருக்கிறாங்க. குறிப்பாக இதா தகல ரஜப், ரஜபுடைய மாதம் நுழைந்து விட்டால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜபுடைய மாதத்திலும் ஷஅபானிலும் நீ எங்களுக்கு பரக்கத் செய்வாயா, ரஜபிலும் ஷஅபானிலும் பரக்கத் செய்வாயா. பரக்கத்தான மாதம், பரக்கத்தான மாதம். அந்த காலங்களில் அதிகமாக ரப்பிடத்தில் பரக்கத்தை கேட்க வேண்டும் என்று அல்லாஹுடைய ரசூல் நமக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள், நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். பெருமக்களே, பரக்கத்துன்னு என்ன? பரக்கத்துன்னு என்ன? அதுக்கு தமிழ்ல அர்த்தம் செய்ய முடியாது. தமிழ்ல அதுக்கு அர்த்தம் செய்யறது தெரியல. அளவு கம்மியா இருக்கும், பயன்பாடு ஜாஸ்தியா இருக்கும். நேரம் கம்மியா இருக்கும், ஆனா அந்த நேரத்துல அவ்வளவு வேலைகளை செய்து முடிச்சிடலாம். பொருளாதாரம் கம்மியா இருக்கும், அதனால உண்டாக்கக்கூடிய பயன்பாடு ஜாஸ்தியா இருக்கும். அளவு குறைவாக இருந்து கசீருன் நஃப்உஹா, அதனுடைய பயன்பாடு ஜாஸ்தியாக இருந்தால், பயன்பாடு மிக அதிகமாக இருந்தால் அதுதான் பரக்கத். சுருக்கமாக விளங்குறதுக்கு உண்டான ஒரு நிலை. எல்லாத்திலையும் பரக்கத்து இருக்குது. அந்த பரக்கத்தை அல்லாஹ்விடத்திலே ஆசைத்து நாம் கேட்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய சொல்லி. ஒரு ஊர்ல பரக்கத்து இருக்குதுங்க, ஒரு மனிதனுடைய நேரங்கள்ல பரக்கத்து இருக்குது, மனிதர்கள்ல பரக்கத்து இருக்குது, ஒரு மனிதனுடைய ஆயுளில் பரக்கத்து இருக்கிறது, ஒரு மனிதனுடைய உணவில் பரக்கத்து இருக்கிறது, ஒரு மனிதனுடைய பொருளாதாரம், அவனுடைய திருமணம், அவனுடைய மக்கள், ஒவ்வொன்றிலையும் பரக்கத்து இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்திலையும் பரக்கத்தை கேளுங்கன்னு சொன்னாங்க. ரஜபுடைய மாதத்தில் எல்லாவற்றிலும் பரக்கத்தை கேளுங்க. ஊர்ல பரக்கத்துங்கிறது எதை கொண்டு ஊருக்கு பரக்கத்து? பெரிய பெரிய கட்டடம் இருக்கிறதா, அல்லது ஊர் ரொம்ப விசாலமா இருக்கிறதா, ஊர்ல பண நடமாட்டம் ஜாஸ்தியா இருக்கிறதா? பரக்கத்துன்னா என்ன? ஊர்ல பரக்கத்துன்னா நல்ல மனிதர்கள் அந்த ஊரில் வாழ்ந்தார்கள், வாழ்கிறார்கள், அதுதான் ஊரினுடைய பரக்கத்து. அந்த நல்ல மனிதர்கள், பாக்கியமான மனிதர்கள் அந்த ஊரில் வாழ்ந்தார்கள், அது பரக்கத்தான ஊர். நல்ல மனிதர்கள் வாழ்கிறார்கள், அது பரக்கத்தான ஊர். இன்னைக்கு உலகத்திலே அப்படிப்பட்ட ஒரு நகரம், ஒரு ஊர் என்றால் மதீனத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு புனிதமான மதீனா, அல்லாஹ்வுடைய ரசூல் வாழும் பூமி, அல்லாஹ்வுடைய ரசூல் இருக்கக்கூடிய பூமி. அதனால் மதீனா என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பூமியிலே பரக்கத்தை 2 மடங்காக ஆக்கி கேட்டார்கள். மக்காவில் கொடுத்ததை விட கூடுதலான ஒரு பரக்கத் இந்த ஊருக்கு வேணும்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே மதீனா பரக்கத்தான பூமி. வல் மதீனத்து கைருல் லஹும் லவ் கானு யஅலமூன். புத்திசாலிகளாக இருந்தால் மதீனா எவ்வளவு பாக்கியமான பூமி என்று விளங்கிக் கொள்வார்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார். ஊர் ஒரு நகரம் பரக்கத், ஒரு ஊர் பரக்கத்துங்கிறது வாழ்ந்த நன்மனிதர்களால், வாழும் மனிதர்களால்.
அல்லாஹ் அத்தகைய நல்ல மனிதர்களாக நம்மை ஆக்கியருள வேண்டும். அது மாதிரி நேரங்கள்ல பரக்கத்துங்கிறது நடந்த சம்பவங்களால. ஒரு பரக்கத்தான நேரம் அப்படின்னு சொன்னா, காலம் அப்படின்னு சொன்னா, ஜும்மாவுடைய காலம் பரக்கத்தான காலம், ஜும்மாவுடைய நாள் பாக்கியமான நாள். ஏனென்றால் இந்த ஜும்மாவில் தான் பல்வேறு உயர்ந்த நிகழ்வுகள் நடந்தது. அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாமை சுவனத்தில் நுழைத்தது ஜும்மா. முதன் முதலாக பூமியிலே மழை இறங்கியது ஜும்மா. ஜும்மா பாக்கியமான நாள். ஏனென்றால் அப்படி அற்புதமான நிகழ்வுகள் தனி ஒரு பட்டியலே இருக்கிறது. அந்த நாட்களில் விசேஷமான பல சம்பவங்கள் நடந்திருக்கும். ஊர் பரக்கத் என்பது மனிதர்களை கொண்டு என்றால், காலங்களும் நேரங்களும் பரக்கத் என்பது அந்த காலங்களில் அந்த நேரங்களில் நடந்த நல்ல நிகழ்வுகளை அடிப்படையாக வைத்து அந்த நேரங்களிலே காலங்களில் பரக்கத். மனிதர்களில் பரக்கத்துன்னு என்ன? பரக்கத்தான மனுஷருங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா? பரக்கத்தான மனிதர் மூணு காரியங்களை சொல்கிறார். பரக்கத்தான மனிதர்னா தீட்சண்யமான அறிவு இருக்கும், கூர்மையான அறிவு இருக்கும். பரக்கத்தான மனிதருக்கு உண்டானது. மற்றவர்களிடத்திலும் மரியாதையாக நடந்து கொள்வார், ரெண்டாவது. மூணாவது, விசாலமான ஒரு உள்ளமும் ஒரு நிலைப்பாடும் அவற்றை இருக்கும். எல்லா காரியத்திலும் விசாலமா, மனதளவில், பொருளாதாரத்தில், எல்லா காரியங்களையும் விசாலமா நடந்துக்கிடுவார். யாரிடத்தில் தீட்சண்யமான அறிவு, மற்றவர்களிடத்தில் மரியாதையாக நடந்து கொள்ளக்கூடிய தன்மை, அதே போல் விசாலமான ஒரு உள்ளமும் ஒரு தன்மையும் இருக்குமானால் மனிதர்கள் ஒரு பரக்கத்தானவர். அல்லாஹ் அத்தகைய மனிதர்களாக நம்மை ஆக்கி வைக்க வேண்டும். உஸ்மான் அல்லாஹ் தஆலா அவங்கள ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகளா நிக்கா செய்வதற்காக ருக்கையா அம்மா நிக்கா செய்து கொடுத்தாங்க. ஆனால் ரப்பினுடைய நாட்டம், பத்ருடைய யுத்தம் நடந்து முடிந்து வெற்றி வருகின்ற நேரத்தில் ருக்கையா அம்மா அவர்கள் வஃபாத் ஆயிட்டாங்க. அதுக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அருமை மகளார் உம்மு குல்சூமை நிக்கா செய்து கொடுத்தார்கள். கொஞ்ச காலங்கள் கழிந்தது, உம்மு குல்சூம் நாயும் வஃபாத் ஆயிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மக்கள் எல்லாம், பெண் மக்கள் எல்லாம் கட்டி கொடுக்கப்பட்டுருச்சு. சல்லா சொன்னாங்க, லவ் கானத்திலே இப்னத்தின் இன்னொரு புள்ள எனக்கு இருந்துச்சுன்னா நான் அதற்கு உஸ்மான் தான் அவர்களுக்கு தான் நிக்கா செய்து கொடுத்திருப்பேன். ஏன்னா பரக்கத்தான மனிதர், பரக்கத்தான மனிதர், விசாலமான அறிவும், விசாலமான அறிவும், அதே போல் பிறரிடத்தில் மரியாதையாக நடந்து கொள்ளக்கூடிய தன்மையும், அதே போல விசாலமான உள்ளம். ஒரு மனிதர் பரக்கத்தான் என்பதற்குண்டான அடையாளம். ஒரு நகரம், ஒரு ஊர் பரக்கத், நேரங்களில் காலங்களில் பரக்கத், மனிதர்களில் பரக்கத், ஒரு மனிதனுடைய ஆயுளில் பரக்கத். ஆயுள்ல பரக்கத்துன்னா நீண்ட காலம் வாழ்றதுன்னு இல்லை. கடல் ஆமைகள் 300 வருஷம் வாழுதான். நீண்ட காலம் வாழ்வது என்பது மாத்திரமல்ல, ஆயுளில் பரக்கத் என்பது அந்த வாழும் காலத்தில் அவர் செய்த சேவைகளால்.
உயர்ந்த சேவைகளா. இன்று அதற்கு உதாரணமாக சொல்ல போனால் ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம் ஹஜ்ரத் இமாம் அபூ ஹாமிதுல் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லலாம். உலகம் போற்றும் மேதை. ஐநாவினுடைய மன்றத்துல ஒரு நூலகம் இருக்குது. எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும் சரி, அந்த அறிஞருடைய நூல் அவர் எவ்வளவு எழுதியிருந்தாலும் சரி, அதுல இருந்து ஒரு நூல் எடுத்து தான் உள்ள வைப்பாங்க. ஒரு நூலுக்கு மாத்திரம் தான் அங்கே அனுமதி. ஏன்னா உலக அளவில் நூல்களை வைக்க வேண்டியது இருக்குது, எப்படி தேர்ந்தெடுத்து வைக்கிறது? அந்த மன்றத்தில் வைக்கப்பட்ட நூல்களில் பிரதானமான நூல்களிலே ஹஜ்ரத் இமாம் அபூ ஹாமிதுல் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி நூலும், அவங்க நூல் தான் ஒண்ணுக்கும் கூடுதலா உள்ள வைக்கப்பட்டிருக்கான் என்றால் அவங்களுடைய சேவை உலகத்தில் காலங்களையும் கடந்து நின்று அவர்கள் செய்த சேவை. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு நூல்களை, எவ்வளவு நூல்கள் இஸ்லாமிய உயர்வுக்காக, இந்த இஸ்லாமிய சமூகத்திற்காக, இதனுடைய கலைகளை வெளிப்படுத்துவதற்காக, இஸ்லாமிய ஆற்றல்களை எல்லாம் உலகத்திற்கு கொண்டு வருவதற்காக இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்கள். இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 300 கிதாபுகள் எழுதியிருக்கிறாங்க. ஒரு நாள், அதாவது 480 ஆய்வு நூல்களை எழுதியிருக்கிறார். அவங்களுடைய வாழ்நாளில் கணக்கு போட்டால் ஒரு நாளைக்கு குறைஞ்சது 40 பக்கம் எழுதியிருக்கணுமா என்றால் தான் அவங்களுடைய வாழ்நாளில் இவ்வளவு நூல் எழுத முடியும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே ஆயுளிலே பறக்க செய்தான். ஒரு உணவுல பறக்கத்துனா என்ன? சாப்பாடுல பறக்கத்துனா என்ன? நிறைய சாப்பிடுறது, நிறைய இருக்கிறது என்பது அல்ல. உணவில் பரக்கத் என்பது அந்த உணவை சாப்பிடுவதால் ஆரோக்கியம் இருக்கும், அந்த உணவை சாப்பிடுவதனால் மரண சக்தி ஏற்படும், அந்த உணவை சாப்பிடுவதனால் நல்ல காரியங்களை செய்வதில் இன்பம் இருக்கும். அது உணவுல பரக்கத்துன்னு எழுதுறான். உணவில் உண்டான பரக்கத் என்பது அதை சாப்பிடுகின்ற காரணத்தினால் நம்முடைய ஆரோக்கியம் கெட்டு போகாமல் இருக்கும். அதை சாப்பிடுகின்ற காரணத்தினால் உரிய நேரத்தில் அதனுடைய செரிமானங்கள் இருக்கும். அது மாதிரி அந்த உணவை சாப்பிடுகின்ற காரணத்தினாலே பாவங்களின் மீது வெறுப்பு வரும், நல்ல காரியத்தின் மீது பிரியம் வரும். இது உணவுல பரக்கத், உணவில் உண்டான பரக்கத் மாதிரி ஒவ்வொரு காரியத்திலும் இருக்குது. பொருளாதாரத்துல பரக்கத்து இருக்குது, மனைவியில பரக்கத்து இருக்குது, மக்கள்ல பரக்கத்து இருக்குது, வீட்டுல பரக்கத்து இருக்குது, எல்லாம் ஒவ்வொரு காரியத்திலும் பரக்கத். ஒவ்வொரு காரியத்திலும் பரக்கத்துன்னா என்னங்கிறத அது விரிவா எழுதுறாங்க. ஒவ்வொன்றையும் பரக்கத்தை விரிவா எழுதுகிறார். Quran ஷரீஃப் 5 விஷயங்களை பரக்கத் என்று சொல்கிறார். Quran ஷரீஃபில் அல்லாஹு தாலா 5 காரியத்தை பரக்கத்தானது என்று சொல்கிறார். முதலாவது அல்லாஹ்வுடைய திருநாமங்கள், ரப்பினுடைய திருநாமங்கள் இருக்கிறது, அது பரக்கத்தான். தபாரகஸ்மு ரப்பிக தில் ஜலாலி வல் இக்ராம், கீர்த்தியும் கண்ணியமும் மிக்க அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் பரக்கத்தானதுன்னு சொல்ற. அல்லாஹ்வுடைய திருநாமங்களை கொண்டு, அவனுடைய உயர் நாமங்களை கொண்டு அல்லாஹ்விடத்து வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா. அல்லாஹ்வுக்கு அழகான திருநாமங்கள் இருக்கு. அதை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நீங்க துஆ செய்யுங்க அல்லாஹ் Quran சொல்றான். Quran சரி பல காரியங்களை பரக்கத் என்று சொல்கிறது. தண்ணீரை பரக்கத் என்று சொல்கிறது. வனஸல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் முபாரக்கா. தண்ணீர் இல்லாத ஒரு பகுதி இருக்கு, பரக்கத்தானது இல்லை. தண்ணீர் இருக்கணும் அந்த பகுதியில், அதான் பரக்கத்தான பூமின்னு அர்த்தம். தண்ணீரை பரக்கத் என்று சொல்கிறது. கஅபாவை பரக்கத் என்று சொல்கிறது. இன் அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாசி லல்லதி பிபக்கத முபாரகா, பரக்கத்தான ஒன்று என்று கஅபாவை பற்றி Quran ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா தண்ணீரை சொல்வதை போல் கஅபாவை சொல்கிறார். அது மாதிரி ஜைத்தூன் யூகது மின் ஷஜரத்தி முபாரக்கா, பரக்கத்தான மரத்திலிருந்து வரக்கூடிய எண்ணெய் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய ஜெய்தூன் பரக்கத்தானது. அதே போல பரக்கத்தானது மஸ்ஜிதுல் அக்ஸா பரக்கத்தானது. சுப்ஹான் அல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்கனா ஹவுலஹு. நாம் அதை பரக்கச் செய்தோம் என்று அல்லாஹ் சொல்றான். ஏராளமான நபிமார்கள் அடங்க பெற்றிருக்கக்கூடிய அந்த பூமி பரக்கத்தான பூமி. Quran ஷரீஃப் பல இடங்களை பரக்கத் என்று சொல்கிறது. அது மாதிரி பரக்கத்துங்கிறது மகத்தானது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே, அவனுடைய ஆயுளிலே, அவனுடைய காலங்களிலே, அவனுடைய பொருளாதாரத்திலே, அவனுடைய ஒவ்வொரு காரியங்களிலும் பரக்கத்து வந்து விட்டது என்று சொன்னால் உண்மையிலே மகத்தான பேரருள் மிக்கவர். அந்த பரக்கத்தை நீங்கள் சில காலங்களில் அல்லாஹ்விடத்தை கூடுதலாக கேட்கணும்னு சொன்னாங்க. ஏன்னா பரக்கத்து இறங்கும் காலம், பரக்கத்து அருளப்படும் காலம், பரக்கத்து நிறைந்த காலம். அந்த காலங்களில் ஒன்றுதான் சங்கையான ரஜபுடைய மாதம். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபுடைய மாதம் பிறந்து விட்டாலே அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான், யா அல்லாஹ் ரஜபிலும் ஷஅபானிலும் எங்களுக்கு பரக்கத் செய் ரப்பேன்னு சொல்லி. எல்லா காரியங்களிலும் பரக்கத், ஒரு குறிப்பிட்ட காரியம் இல்லை, எல்லா காரியங்களிலும் பரக்கத் என்பது சேர்ந்து விட்டால் அதனுடைய பயன்பாடுகள் உன்னதமானதாக ஆகிவிடும், பயன்பாடுகள் உன்னதமாக ஆகிவிடும். எனவே புனிதமான ரஜபுடைய மாதம் பிறக்க இருக்கின்ற இந்த நேரம் அருமையானவர்களே, ரஜபுடைய மாதத்தில் நம்முடைய கூட்டான துவாக்களிலும் தனிப்பட்ட துவாக்களிலும் ஒவ்வொன்றிலேயும் நம்முடைய ஒவ்வொரு காரியங்களிலேயும் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற துஆவை நாம் செய்ய வேண்டும். அது மாதிரி இந்த காலங்களில் யாருக்கும் அநியாயம் செய்யக்கூடாது, நாமும் எந்த பாவங்களையும் செய்யக்கூடாது. செய்த பாவங்களை விட்டு அதிகமாக தௌபா செய்ய வேண்டிய காலம் என்பதை Quran ஷரீஃப் நமக்கு இஷாரத்தை உணர்த்தி காண்பிக்கிறது. அது மாதிரி இந்த காலகட்டங்களிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான இபாதத் செய்வார்கள், பாவங்களை விட்டு நீங்கியிருப்பார்கள் என்றெல்லாம் நமக்கு வழிகாட்டுதல் என்பது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே புனிதமான ரஜபுடைய மாதம் பிறக்க இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நாம் அல்லாஹுடைய பேரருளை நிறைவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ரப்பினுடைய புறத்திலிருந்து நம்முடைய தனிப்பட்ட குடும்ப ரீதியான, சமூக ரீதியான, பொருளாதார ரீதியான எல்லா காரியங்களிலும் ரப்பினுடைய பரக்கத்தை பெற்றுக்கொள்வதற்குண்டான ஒரு உன்னதமான ஒரு நிலையாக அதிகம் அதிகம் பரக்கத்தை குறித்தும் நாம் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா பரக்கத்தை ஏற்படுத்தி தந்தருள்வானாக. புனிதம் நிறைந்த வரக்கூடிய மாதங்களை எல்லாம் அருளான பரக்கத்தான மாதங்களில் முதல் மாதமான ரஜபிலிருந்து நம்முடைய காரியங்களை எல்லாம் அல்லாஹ் எல்லா நிலையிலும் மேன்மையாக்கி அருள் புரிவானாக.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.